மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெற இருக்கிறது. அந்த மரியாதைக்குரிய அண்ணன் துளசி அண்ணா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் முதியோர்களுக்கும்
பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும்.
பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும்.
காவல்துறைக்கும் பாதுகாப்பு வேண்டும்.
காவல்துறைக்கும் பாதுகாப்பு வேண்டும்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
குடும்ப ஆட்சி. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
200 நாட்களிலே.
200 நாட்களிலே.
மின் கட்டணம் உயர்த்திய
மின் கட்டணம் உயர்த்திய
விடியா கடிக்குது, சாக்கடிக்குது.
ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது.
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
மின் கட்டணம் உயர்த்தியது மாநில துணை செயலாளர், அம்முண்டி ஊராட்சி கழகத்துடைய தலைவர்.
தமிழ்நாடே இருண்டு போச்சு.
மூழ்கடிக்காதே, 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 மூழ்கடிக்காதே. தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே. தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே. வரியை உயர்த்தியாச்சு. கல்வி நீரை உயர்த்தியாச்சு. சொத்து வரியை உயர்த்தியாச்சு. அண்ணாச்சி, ஸ்டாலின் வச்ச அண்ணாச்சி. என்னாச்சி, என்னாச்சி, என்னாச்சு, என்னாச்சு? விக்கு வச்ச அண்ணாச்சி, விக்கு வச்ச அண்ணாச்சி. தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? தரமில்லை, தரமில்லை, தரமில்லையே.
அடுத்ததாக முன்னாள் காட்பாடி சேர்மன், காட்பாடி மேற்கு பகுதிகளுடைய
போச்சு, ஏறி போச்சு.
தக்காளி விலை ஏறி போச்சு.
தக்காளி விலை ஏறி போச்சு.
வெங்காய விலை ஏறி போச்சு.
இஞ்சி பூண்டு விலை ஏறி போச்சு.
காய்கறி விலையும் ஏறி போச்சு. உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு. டாஸ்மாக் உள்ளிட்ட அனைத்து துறைகளும்
மலிந்து போச்சு, ஊழல் மலிந்து போச்சு.
ஊழல் மலிந்து போச்சு.
வேதனையாச்சு, வேதனையா, வேதனையாச்சு.
வாக்களித்த மக்களின் வாழ்க்கை வேதனையாச்சு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டணை உயர்த்த திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு.
காப்பாத்து, காப்பாத்து.
காப்பாற்று.